Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட்டாக சாஃப்டான கோதுமை மாவில் ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் பச்சரிசியில் டேஸ்டான ஆப்பம், அது கூடவே ராகியில் டேஸ்டான ஆப்பம்னு ரெண்டு வகையான ஆப்பம் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். இப்போ கோதுமை மாவில் ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அது கூட சூப்பரான ஒரு காம்பினேஷனாக தேங்காய் பால் குருமாமு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் கோதுமை ஆப்பம் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கேங்க. ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் பக்கம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சிங் ஜாரில் இதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ பிடிக்கிற கப் அளவுக்கு வந்து நான் திருகுன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட அதே ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி வடிச்சிட்டு நல்லா கழிஞ்சு எடுத்துருக்கிற வெள்ளை அவல் வந்து இது கூட எடுத்துக்கலாம். அவல் இல்லைன்னா இது கூட நீங்கள் நம்ம சாதம் கூட இது கூட எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். தனியாக மாற்றிட்டு இது கூட வந்து நம்ம கோதுமை மாவு கலக்க போகிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கப் அளவுக்கு, கால் கிலோ அளவுக்கு வந்து பிடிக்கும். அந்த கப் அளவுக்கு வந்து இது கூட மாவு சேர்த்திட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம கோதுமை மாவு சேர்த்து அரைச்சோம்னா உளுந்து வந்து நல்லா நம்மளுக்கு மாவாகாதுங்க. அதனால் ஒன் டைம் அரைச்சிட்டு மறுபடியும் நம்ம கோதுமை மாவு கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. ஒரு அளவுக்கு வந்து தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கெட்டியாகவே கலந்துக்கோங்க. கலந்துட்டு மறுபடியும் வந்து நம்ம மிக்சிங் ஜாரில் ஊற்றிட்டு மறுபடியும் வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஆப்பத்தை பொறுத்தளவுக்கு எப்போவுமே கொஞ்சம் வந்து தண்ணியாட்டு இருக்கணுங்க. நம்ம தோசை மாவுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாட்டு அரைக்கிறோமோ அதை விட கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் நம்ம ஆப்பம் வந்து நம்மளுக்கு நல்லா வரும். அரைக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசி கெட்டியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா ஆப்பம் வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கணுங்க. இப்போது ஒரு தட்டம் போட்டு மூடிடலாம். நார்மலாக நம்ம புளிக்கிற ஆப்பத்தை விட சீக்கிரமாகவே கோதுமை ஆப்பம் வந்து புளிச்சிரும். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்லேயே இந்த சம்மர் காலத்தில் வந்து சீக்கிரமாக புளிச்சிருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்டி வச்சிரோன்னு. அடுத்த நம்ம kurma பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கலாம்.
எண்ணெயில் வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு அஞ்சு முந்திரி, இது கூட ஒரு மூணு பூண்டு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக வணக்கிக்கலாம். முந்திரி லைட்டாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்திட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கூட வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றனால இருந்தால் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை கப்பளவுக்கு திருகுன தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தில் முக்கால்வாசி அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருகாப்பில், சும்மா ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வணக்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ப்ரௌன் ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. வணங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். தக்காளி வதங்குற அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவையுமே இது கூட சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூட இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ வந்து குருமாக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்கும் போதே நல்லா வாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வருதுங்க வாசம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய தேங்காய் வந்து ஒரு கப்பளவுக்கு தேங்காய் எடுத்துருக்குங்க. அதை வந்து நல்லா வந்து ரெண்டு டைம் வந்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த பால் ஊற்றுனதையுமே நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்திங்கன்னா நம்மளுக்கு டேஸ்டான தேங்காய் பால் kurma ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா வந்து புளிச்சு வந்துருச்சு. இந்த சம்மர் டைம்னால சீக்கிரமாகவே புளிச்சு வந்துடும். கோதுமை மாவு பொறுத்தளவுக்கு ரொம்ப புளிச்சிருச்சுன்னா ஆப்பம் நல்லா வராதுங்க. கடைசியாக வந்து நம்ம ஆப்பத்துக்கு சைடில் மொறு மொறுன்னு வர்றதுக்காக ஒரு கால் கப்பளவுக்கு மட்டும் அரிசி மாவு கூட கலந்துக்கலாம். நீங்கள் இடியாப்ப மாவு இருந்தால் கூட அதுவும் கூட கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். ஆப்பக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு எப்பவும் போல் நம்ம ஆப்பத்துக்கு ஒரு ஃபுல் ரொட்டேஷன் கரெக்டாக ஒரு ஃபுல் ரொட்டேஷன் விட்டுட்டு ஒரு மீடியம் ஹீட்டில், லோ லோவாகவும் இல்லாமல் கொஞ்சம் ஹை ஹீட்லேயும் வைக்காமல் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே ஆப்பம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும்.
இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம நான் நார்மலாக வந்து ரேஷனில் வாங்குகிற கோதுமை மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த மாவு வேணாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் நல்லா வந்து சாஃப்டாக மொறு மொறுன்னு வரோன்னா நீங்கள் ஆப்ப சோடா கூட கலந்துக்கலாம். ஆனால் ஆப்ப சோடா கலக்காமையே இந்த அளவுக்கு சூப்பராக வருங்க. கூடவே இந்த கோதுமை மாவு கூட தேங்காய் பால் kurma வச்சு தொட்டு சாப்பிடும்போது இதோட காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.